தான் பள்ளி படிக்கும் காலத்தில் பள்ளி வளாகத்தின் நான்கு வாசலிலும் கார் நிற்கும். தான் எந்த வாசலில் வெளியேறுகிறேனோ அந்த காரில் பயணிக்க பின்னால் மற்ற கார்களெல்லாம் அணிவகுத்து வரும் என பணக்கார அரசியல்வாதியால் தான் சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியா ஆளப்பட்டது. இடுப்பு துணியுடன் ஒற்றை தடியுடன் உலகம் போற்றும் உத்தம தலைவர் காந்தியடிகளின் உந்துதலாலும் இறக்கும்போது தன் சட்டைப்பையில் இருந்த சில்லறை காசுகள்தான் அதுவும் எமக்கு சொந்தமல்ல என்று விட்டு சென்ற தமிழகத்தில் பாசனத்திற்கு பல தடுப்பணைகளை கட்டி, படிப்பிற்கு கல்வி கூடங்களை கட்டி, விவசாயிகளுக்கு விவசாயம் செய்ய உயிர்ப்பான நீரையும் குழந்தைகள் கல்வி பயில அறிவுக்கு உயிர்ப்பாக கல்வியையும் அடித்தளமாக்கிய கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் துணையோடும் களமாடிய காங்கிரஸ் வளமானவர்களை கொண்டு ஏழ்மையை போக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் இந்த தலைவர்கள். ஆனால் இந்தியா வளர்ச்சி பெறவில்லை. பொதுவான தலைமை ஜனநாயக அரசியல் வேண்டும் என்று நினைத்தோம். காங்கிரஸ் ஒரு குடும்ப அரசியலுக்குள் சென்று கொண்டிருக்கின்றது. காங்கிரஸை கலைத்து விடுங்கள் என்று காந்தியடிகள் கூறினார். அதை காங்கிரஸ் குடும்ப அரசியலார் கேட்கவில்லை. எப்போது காங்கிரஸை கலைத்து விடுங்கள் என்று காந்தியடிகள் சொன்னாரோ அப்போதே காந்தியடிகள் காங்கிரஸிலிருந்து வெளியேறிவிட்டார் என்றுதான் அர்த்தம். பிறகு காங்கிரஸிலிருந்து காமராஜரும் வெளியேறிவிட்டார். இப்போது மக்களும் மூன்று முறை மாற்றத்திற்கு தொடர் வாய்ப்பு தந்து மக்களும் காங்கிரஸிலிருந்து வெளியேறிவிட்டனர். மாற்றம் ஒன்றே மாறாதது. மனிதம் போற்ற மக்களுக்கு சேவை செய்தால் மக்களின் மனம்தான் பாராளுமன்றம். ஒற்றை விரலில் செய்து வைப்பார் பதவி பிரமாணம்.